என்னவளே 22. சில மாதங்களுக்கு முன்பு முடிவெடுத்து விட்டான். அதற்கான செயல்முறைகளை செயல்படுத்தி கடத்தியும் விட்டான். இதோ அவள் தங்கும் அறைக்கு அருகில் இருந்த அறையை தன் அறையிலிருந்து செல்வது போல மாற்றி வடிவமைத்து விட்டான். அவளையும் அந்த இருட்டறையில் சங்கிலியால் பிணைத்து வைத்து விட்டான். எல்லாம் அவன் எண்ணியபடி அழகாக நடந்து முடிந்திருந்தது. ஆனால் ஏனோ அவனுக்கு அது நிம்மதியை கொடுக்கவில்லை, சஞ்சலத்தை மட்டுமே கொடுத்தது. அவனுக்கு தெரிந்து முதல் முறையாக ஒரு தவறை செய்கிறான். தன் தாய்க்காக என்ற போர்வையில் அவன் ஒளிந்து கொண்டாலும் தவறு தவறுதானே என்ற கழிவிரக்கம் அவனை கொன்றது. குமரனின் குடும்பம் நம்ப வைக்க என்று ஒரு கடிதத்தை வேறொரு ஊரின் பதிவு அஞ்சலிலிருந்து அவர்கள் வீட்டிற்கு அனுப்பிவிட்டான். ஆனால் அவன் எண்ணியது ஈடேறவில்லை. அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்க ஆரம்பித்திருந்தான். அன்று மருத்துவமனையில் சுபத்ரா உள்ளே நுழைந்து, சார், உங்களை பார்க்க உங்க சித்தப்பான ஒருத்தர் வெயிட் பண்றாரு என்று கூறும்போது அவனுக்கு கோபம் வந்தது. இவர் எதற்கு இங்கே வந்திருக்கிறார் என்று. அவர் வெயிட் பண்ணட்டும் சிஸ்டர், எத்தனை பேஷண்ட் இருக்காங்கன்னு சொல்லுங்க என்றான் குரலில் கடினத்தை ஏற்றி. டாக்டர் 4 பேர் இருக்காங்க என்று சுபத்ரா கூற, அவங்கள முதல்ல உள்ள அனுப்பி வைங்க என்று கூறிவிட்டு தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தான் பிருத்திவிராஜ். ஆனால் கதிரேசனால் வெளியே பொறுத்திருக்க முடியாமல் ஒரு பெண் சென்று வந்த பிறகு இன்னொரு பெண் செல்வதற்காக நின்று கொண்டிருக்க அந்த பெண்ணிடம், ஒரு அவசர வேலைமா, என் பையன்தான் உள்ள டாக்டரா இருக்கிறது, அவசரம், நான் போய்க்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த பெண்ணின் பதிலுக்காக கூட காத்திருக்காமல் உள்ளே நுழைந்து விட்டார். நின்றிருந்த அந்த பெண்ணோ தன்னுடைய பையன் என்ற வார்த்தையில் தேங்கி நின்று விட்டார். கதிரேசன் உள்ளே நுழைந்தவுடன் சுபத்ராவிற்குத்தான் அது அதிர்ச்சியாகிவிட்டது என்றாலும் நின்று கொண்டிருந்த அந்த கர்ப்பிணி பெண்ணை அமர வைத்துவிட்டு உள்ளே சென்றவள், டாக்டர், நான் வெயிட் பண்ணதான் சொன்னேன், ஆனா அவர் கேட்காம உள்ள வந்துட்டாரு என்று கூறிக்கொண்டே பிருத்திவியின் முகத்தை ஏறெடுத்து பார்த்தாள். பிருத்திவியின் முகத்தில் அவ்வளவு ரௌத்திரத்தை அவள் இதுவரை கண்டதில்லை. அதில் அவளின் உடம்பும் சற்று நடுக்கம் காண ஆரம்பிக்க அதை கவனித்தவன் சற்றென்று தன்னை மீட்டு கொண்டான். முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு, சரி சிஸ்டர், யாரையும் உள்ள அனுப்ப வேணாம், கதவை சாத்திட்டு போங்க. நான் பெல் அடிச்சதுக்கு அப்புறம் இவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீங்க உள்ள வாங்க, அதுக்கப்புறம் பேஷண்ட் அனுப்பலாம் என்றான். சரி என்று தலையாட்டியவள் அவன் சொன்னது போலவே கதவை சாத்தி கொண்டு வெளியே சென்று விட்டாள். அதன் பிறகுதான் அவன் வாயையே திறந்து பேச ஆரம்பித்தான். உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? வெளியே நிக்கிறவங்க எல்லாம் கர்ப்பிணி பெண்கள். ஒரு உயிர் இல்ல, 2 உயிர்.
அவங்கள காக்க வச்சுட்டு உங்களை பார்க்குற அளவுக்கு நீங்க என்ன அவ்வளவு முக்கியமானவங்களா என்று அவன் வார்த்தையிலேயே கோபம் அப்பட்டமாக தெரிந்தது. கதிரேசன் அதை கண்டு கொள்ளாமல், அதெல்லாம் இருக்கட்டும்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்றதுல ஒன்னும் ஆயிட மாட்டாங்க. நீ சொல்லு, நினைச்ச காரியத்தை முடிச்சிட்ட போல என்று கதிரேசன் கேட்க புருவம் இடுங்க அவனை ஏறிட்டு பார்த்தான் பிருத்திவிராஜ். என்ன உளறீங்க? எதுனாலும் ஸ்ட்ரெயிட்டா பேசுங்க. பேசிட்டு சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க. வெளியே பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க என்றான் குரலில் கடுமையை கூட்டி. அதுதான் அந்த குமரனோட பெண்ணை கடத்திட்ட போல, எங்க வச்சிருக்கான்னு மட்டும் சொல்லு. இல்ல இதுக்கு மேல அவளை என்கிட்ட ஒப்படைச்சிடு, நான் பாத்துக்கிறேன். அவங்கள கதற விட்டு என்று அவர் பேசிக்கொண்டே போக இடை நிறுத்தினான் பிருத்திவிராஜ். உங்களை நான் முதல்ல எதுக்காகவும் என்னை தேடி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது மட்டும் இல்லாம இங்க வந்து என்ன உளறிட்டு இருக்கீங்க? நான் ஒரு காரியம் செய்யறேன்னு சொல்லும்போதே உங்ககிட்ட நான் முதல்ல சொன்னது என்ன? நீங்க எக்காரணத்தை கொண்டும் அதில் தலையிடக்கூடாதுன்னு தான். நீங்க இதுல இருந்து ஒதுங்கி இருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் நான் இந்த வேலையை கையில் எடுத்திருக்கேன். இப்பயும் அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா என்னோட வேற முகத்தை உங்ககிட்டயும் காட்ட வேண்டியது இருக்கும் என்று அவரை மிரட்டும் தோணியில் பிருத்திவி கூறினான். அதற்கு சட்டை செய்யாமல் கதிரேசன், அப்பா பையன்குள்ள அதெல்லாம் சகஜம்பா, அதை விட்டு தள்ளு. அந்த பொண்ணு எங்க வச்சிருக்க? நீ தங்கியிருக்க அதே ஃபார்ம் ஹவுஸ்லையா? பொண்ணு ரொம்ப அழகுல, 3 நாளாவதே, ஏதாச்சும் பண்ணியா இல்லை அப்படியே தான் வச்சிருக்கியா என்று ஒரு மாதிரி குரலில் கேட்க கதிரேசனின் வார்த்தையில் நிறைந்திருந்த வக்ரத்தில் தன் சேரை தள்ளிவிட்டு எழுந்து நின்று ஆவேசமாக கத்தியவன், முதல்ல இங்கிருந்து வெளியே போங்க, இல்லைன்னா வாட்ச்மேன் கிட்ட சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லுவேன் என்று உருமினான். என்னப்பா, நான் உரிமையா என் மகன்னு பேசிட்டு இருக்கேன், நீ இப்படி என்னை அவமானப்படுத்துற மாதிரி பேசுறியே. நீ தான் அந்த பொண்ணை கடத்தி வச்சிருக்கன்னு நான் வெளியே சொன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல என்று கதிரேசனும் அவனை மிரட்டும் தோணியில் கேட்க, மகனா, இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை சொன்னா அவ்வளவுதான். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. என்ன ஆகும்? நான் இருந்த இடமே தெரியாம அந்த பொண்ணை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியா போயிடுவேன். நீங்க எதிர்பார்த்தது எதுவும் நடக்காது, பரவாயில்லையா என்று கைகளை கட்டிக்கொண்டு அவன் கேட்ட தோணியில், இவன் எதற்கும் அடிபணிய மாட்டேன் என்கிறானே, இவனை மிரட்டவும் முடியவில்லை, அரவணைக்கவும் முடியவில்லை, என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிய கதிரேசன், சரி இப்ப கோவமா இருக்க, நான் இன்னொரு நாள் வந்து பேசிக்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அகன்று செல்லும் போதே, திரும்பி வந்துடாதீங்க, உங்க முகத்தை பார்க்க கூட நான் விருப்பப்படலை என்று பிருத்திவி கூறிய வார்த்தைக்கு நின்ற கதிரேசன் அவனை திரும்பி பார்த்து உதட்டை திறவாமல் நக்கலாக ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு வெளியில் சென்று விட்டான். அவர் சென்ற பிறகும் கோபத்தை கட்டுப்படுத்த பிருத்திவிராஜிற்கு நிறைய நேரம் தேவைப்பட்டது.
ஆனால் வெளியில் கர்ப்பிணி பெண்கள் அவனுக்காக காத்து கொண்டிருப்பதை அறிந்து அங்கேயே இருந்த கழிவறைக்கு சென்று முகத்தை அழுத்தி தேய்த்தவன் திரும்பி வரும்போது அங்கே சுபத்ரா நின்று அவனுக்காக காத்து கொண்டிருப்பது தெரிந்தது. டாக்டர் என்று அவள் அழைக்க, அடுத்த பேஷண்ட்டை அனுப்பி வைங்க சிஸ்டர் என்று சகஜமாக பூந்துவாலையால் தன் முகத்தை துடைத்து கொண்டே வந்த அவனின் சீட்டில் அமர்ந்தான். அதன் பிறகு அவர்கள் வேலையை செய்தனர். நடுநடுவே தன் அறையில் இருக்கும் வெண்ணிலாவை கவனிக்க அவன் தவறவில்லை. இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது இங்கு குமரனின் வீட்டில் ஒரு நல்ல நாள் பார்த்து அவர்கள் வீட்டில் பெரியவர்கள் மட்டும் சென்று பேசி வந்தனர். பேச தயங்கிக் கொண்டிருந்த தேன்மொழியின் பெற்றோர்களுக்கு அவர்களாக வந்து கேட்டு நின்றதே போதும் என்று ஆகிவிட்டது. அவர்கள் கூறும் எல்லாவற்றிற்குமே சம்மதம் கூறினார்கள். அடுத்து வரும் நல்ல நாளில் நிச்சயத்தை முடித்துக் கொள்வது என்று முடிவாகியது. அதன் பிறகு 6 மாதங்கள் கழித்து ஒரு நல்ல நாளில் திருமணமும் வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்து மற்றொரு நல்ல நாளில் ஜோஷியரிடம் சென்று பார்த்து நாட்களை குறித்து கொண்டனர். அதன் பிறகு வேலைகள் மின்னல் வேகத்தில் ஆரம்பிக்க அந்த வீட்டின் சூழ்நிலையும் சற்று மாற ஆரம்பித்தது. வெண்ணிலா காணாமல் போன நிகழ்விற்கு பிறகான அந்த வீட்டில் இருந்த சூன்யம் அவள் திரும்பி கிடைத்துவிட்ட பிறகும் கூட மீண்டு விடவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஆனால் ஆகாஷின் திருமணம் என்ற பேச்சு தொடங்கி அன்றிலிருந்து அந்த வீட்டின் லகுத்தன்மை சற்று மீண்டிருந்தது. அனைவரின் முகத்திலும் நிச்சயத்தை பற்றிய ஆர்வம் மிகுந்து காணப்பட அதற்கான செயல்பாடுகளில் இறங்கி இருந்தனர். வெண்ணிலாவின் முகத்திலும் அந்த லகுத்தனத்தை காண முடிந்திருந்தது. தன்னையே மறந்திருந்தாள், தன் நிலையை மறந்திருந்தாள். அடிக்கடி அவளையும் அறியாமல் அவளின் இடது கை அவள் அடிவயிற்றை தடவிக்கொண்டாலும் வீட்டின் சூழ்நிலை, தன் முதல் அண்ணனின் திருமண நிகழ்வு என்று தன் மனதை அதில் ஒன்ற வைத்து அந்த மனதின் பிரதிபலிப்பை தன் முகத்தில் காட்ட விளைந்தாள். இந்த நிகழ்வு வெண்ணிலாவின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை அந்த வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் பிருத்திவினாலும் உணர முடிந்திருந்தது. ஏனோ அவளின் முகத்தின் பூரிப்பு அவன் மனதிலும் தொற்றிக்கொள்வது போல தோன்ற தன் மனதிற்கு கடிவாளமிட்டு அதை அடக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான் பிருத்திவிராஜ். நிச்சயத்திற்கு மண்டபம் பார்ப்பது பெண் வீட்டாரின் வேலையாகிவிட பெண்ணிற்கு புடவை எடுப்பது, வீட்டிலுள்ள அனைவருக்கும் அதற்கான துணிமணிகள் நகைகள் எடுப்பது என்று வீட்டில் உள்ளவர்கள் அந்த வேலைகளில் மும்முரமாக இறங்கிவிட்டிருந்தனர். அரசல் புரசலாக வெளியில் கசிந்து கொண்டிருந்த பேச்சுக்கள் அவர்கள் காதிலும் தவறாமல் விழுந்தாலும் அதை தூர நிறுத்த முயன்று கொண்டிருந்தனர். இந்த பொண்ணு நிலை என்னன்னு தெரியாம அடுத்த கல்யாணத்துக்கு தயாராயிட்டாங்க இந்த வீட்ல என்ற ரீதியில் சிலர் பேசினார்கள்.
இந்த பொண்ணு யார்கிட்ட போய் வயித்தை தள்ளிக்கிட்டு வந்ததுன்னு தெரியல, அவளையும் ஏத்துக்கிட்டாங்க. இப்ப தைரியமா அடுத்த கல்யாணத்துக்கு ஏற்பாடும் பண்றாங்க என்ற சலசலப்புகள் இருப்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்தது. இதுபோல இன்னும் சில பேச்சுக்கள். வெண்ணிலாவிற்கே அவர்கள் திருமணம் செய்து வைத்திருந்தாலும் இந்த பேச்சுக்களை அவர்கள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்கின்ற போது அதில் சற்றும் சம்பந்தமில்லாமல் ஆகாஷிற்கு நடக்கவிருக்கும் திருமணத்திற்கும் தங்கள் மனதை வாள் கொண்டு அறுக்க என்று சிலர் காத்து கொண்டிருப்பது தெரிந்த போதும் துணிந்தே அந்த நிச்சய ஏற்பாடுகளில் இறங்கினார்கள். நிச்சயத்திற்கான வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்க வெண்ணிலாவும் அதிலேயே சுழன்று கொண்டிருந்தாள். அன்று மதிய உறக்கத்திற்கு பிறகு அவள் எழுந்தும் போதே ஏதோ அசௌகரியமாக உணர்ந்தாள். என்னவென்று சொல்ல தெரியவில்லை. ஆனால் வயிற்றை ஏதோ பிரட்டுவது போல இருந்தது. வாந்தி வரும் என்றும் தோன்றவில்லை. அந்த பிரட்டல் வேறு விதமாக, இந்த பிரட்டல் வேறு விதமாக இருந்தது. சொல்ல முடியாத அவஸ்தையில் நெளிந்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் தேநீரை எடுத்துக்கொண்டு வந்த இனிய நிலாவிடம் தன் அசௌகரியத்தை கூறினாள். 8ஆம் மாசத்துல இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற உணர்வுகள் வருமா? ஒவ்வொரு பொண்ணுக்கும் வெவ்வேறு மாதிரியான உணர்வுகள் இருக்கும். வலிகளும் ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாதிரி மாறுபடும். நீ ஒன்றும் பயப்படாத என்று அவளுக்கு ஆறுதல் கூறினார். ஆனால் நேரம் செல்ல செல்ல அவளால் வரையறுக்க முடியாத உபாதையில் அவள் மனம் உடல் என்று இரண்டுமே அவளை மீறி செயலாற்றி கொண்டிருப்பது போல தோன்ற செய்வதெரியாது திகைத்து விழித்தாள். அவளின் வலியும் சற்று அதிகப்படுவது போல தோன்றியது. இனிய நிலாவும் ஹேமாவும் சற்று குழம்பினார்கள். பங்கஜமும் அவள் வயிற்றை தொட்டு பார்த்துவிட்டு, என்னம்மா என்ன பண்ணுது, ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா, உன்னால வலி பொறுக்க முடியலன்னு சொல்றியே என்று கேட்க, இப்ப இந்த மாதிரி தான் வருமா பாட்டி என்று அவளும் தன் சந்தேகத்தை பாட்டியிடம் கேட்டாள். 2 குழந்தைங்க இருக்கிறதுனால உனக்கு அப்படி தோணலாம், நீ கொஞ்சம் பொறுமையா நடந்து பாரு, ரொம்ப வலி அதிகமாச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் என்று கூறினார் பங்கஜம். அவரும் கை வைத்தியங்கள் எல்லாம் செய்து பார்த்து விட்டார். ஆனால் ஒன்றும் வெண்ணிலாவிற்கு கேட்கவில்லை. நேரம் செல்ல செல்ல அவளுக்கு வலியும் அதிகமாவது போல தோன்ற பயப்பட ஆரம்பித்தாள். அவளுடைய அறையில் அவள் துயில் கலைந்து எழும்போதே அவளின் உடலில் உபாதையால் அவள் முகம் உடல் என்று சோர்ந்து காணப்பட்டது மட்டுமல்லாமல் இனியநிலாவிடம் அவள் தன் உடல் உபாதையை பற்றி கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்த பிருத்திவிராஜிற்கு ஏதோ சரியாக மனதிற்கு படவில்லை. அதன் பிறகு அவள் வரவேற்பறைக்கு வர அவன் வரவேற்பறையில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை மூலம் பார்த்து கொண்டிருந்தான். இவள் என்ன இன்னும் மருத்துவமனைக்கு வராமல் அப்படியே இருக்கிறாளே என்று பரிதவிப்பு அவனுக்கும் தொடங்கியது. அவனின் மருத்துவ மூளைக்கு ஏதோ தவறாகப்பட்டது. ஆனால் அவர்கள் மருத்துவமனைக்கு கிளம்புவதாகவே தெரியாமல் போக இவன்தான் துடிதுடித்து போனான். அவள் ஏற்கனவே இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருப்பவள்.
என்னதான் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அவளை பார்த்து பார்த்து கவனித்துக் கொண்டாலும் 2 குழந்தைகளுக்கான உணவு அவள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த சத்துக்கள் அனைத்தும் அந்த குழந்தைகளுக்கு செல்ல வேண்டும் எனும்போது அதில் தேக்கமடைவது சாதாரணமாக நிகழ்வதுதான். இரத்த சோகை அதிகமானால் பிரசவ நேரத்தில் அதீத இரத்தப்போக்கின் காரணமாகவும் உயிருக்கே ஆபத்து நேரிடக்கூட சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. என்னதான் பிரசவத்திற்கான நாள் நெருங்கிவிடவில்லை என்றாலும் 2 குழந்தைகள் எனும்போது உபாதைகளும் அதிகமாகவே இருக்கும். அதுவே ஒரு மருத்துவராக அவளின் உடல்நிலை, அவளின் முகம் சோர்வு, பதட்டம், தள்ளாட்டம் என்று அவனுக்கு ஏதோ சரியில்லாததை உணர்த்தி கொண்டே இருந்தது. மாலை மங்க ஆரம்பித்தது. அவர்கள் இப்போதும் கிளம்பினால் கூட வருவதற்கு இரவாகிவிடும் என்று தோன்றியது பிருத்திவிக்கு. மருத்துவமனை மேனேஜ்மெண்ட்டுக்கு அழைப்பு விடுத்தவன் அன்று இரவு வேலையையும் தான் பார்த்து கொள்வதாக கூறிவிட்டான். அவர்களும் அதற்கு சரி என்று சம்மதித்திருந்தனர். சுபத்ரா கிளம்ப தயாராக இருக்க அவளிடமும் தான் இரவு வேலை பார்த்து கொள்வதாக கூறிவிட அவள் சரி என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். சில மாதங்களுக்கு முன்பு வெண்ணிலாவுக்கு வேண்டிய உணவை கொடுத்துவிட்டு அந்த அறையை விட்டு அவன் வெளியே தன்னறைக்கு வந்து மருத்துவமனைக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் போது வாயில் காவலாளியிடம் இருந்து அழைப்பு வந்தது. யோசனையாகவே கைபேசியை எடுத்து உயிர்ப்பித்தவன், சார், உங்க சித்தப்பா வந்திருக்காரு என்று வாயில் காவலாளியின் குரலில் இவனுக்கு கோபம் பெருக்கெடுக்க கையில் இருந்த அலைபேசியை கட்டிலின் மீது விசிறி அடித்தான். காலை சுற்றிய பாம்பு என்பார்களே, அதுதான் கதிரேசன் என்பது பிருத்திவிக்கு நன்றாக தெரிந்துதான் இருந்தது. முதல் முறை அவர் மருத்துவமனைக்கு வந்து பேசிய பேச்சுக்களிலேயே கதிரேசனின் மீது இருந்த கொஞ்ச நஞ்ச பிணைப்பும் அற்று போய்விட்டது. சிறு வயதிலேயே அவர்கள் குடும்பத்தை அவனுக்கு பிடிக்காது. தந்தையும் இழந்து வெறும் தந்தையின் தம்பி மட்டும் உயிரோடு இருக்க தன்னை பார்த்து அவர் எவ்வளவு வாஞ்சையாக பேசினாலும் ஏனோ பிருத்திவிக்கு அது உவப்பாக இல்லை. ஆனாலும் தன்னுடைய தந்தை வழி சொந்தமாக உயிரோடு இருக்கும் ஒரே ஜீவன் என்ற எண்ணம் மட்டுமே தேங்கி நிற்க அவர் வெண்ணிலாவை பற்றி கீழ்த்தரமான பேச்சுக்களால் தன் மதிப்பை மேலும் குறைத்து கொண்டார் என்றுதான் கூற வேண்டும். பெரிய மூச்சுக்கள் எடுத்து விட்டவன் அலைபேசியை எடுத்தான். நல்ல வேளை கட்டிலின் மீது இருந்ததால் உடையாமல் இருந்தது. அதுவும் அவன் வைத்திருந்தது உயர்தர ஐபோன் மாடல். எளிதில் உடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதில் கம்மியே என்றாலும் அவனின் ஆக்ரோஷத்திற்கு அது தாங்குமா என்று கூற முடியாது. தன் கைபேசியை எடுத்தவன் வாயில் புறத்து சிசிடிவி ஃபுட்டேஜை ஆன் செய்தான். அங்கு கதிரேசன் அவனுடன் இன்னும் 2 ஆட்கள் நின்று கொண்டு வாயிற்காவலாளியிடம் வாதம் புரிந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவன் வீட்டிற்கு மட்டுமல்ல, கேட்டிற்கும் சேர்த்து ஹோம் ஆட்டோமேஷன் என்ற அமைப்பை பொருத்தியிருந்தான்.
அவன் அந்த பண்ணை வீட்டை தேர்ந்தெடுக்கும் போதே அவனுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை அங்கேயே நிரூபித்து கொண்டான். மாடியில் உள்ள ஒரு அறையை அவன் தனக்கென்று தேர்ந்தெடுக்கும் போது அதன் அருகிலேயே இருந்த மற்றொரு அறையை ஒன்றாக இணைக்கும் வசதியை செய்திருந்தான். அப்படியே அவனுடைய அனுமதியின்றி அந்த வீட்டினுள்ளே மட்டுமல்ல, அந்த கேட்டை தாண்டி கூட யாரும் வரக்கூடாது என்று அனைத்து ஏற்பாடுகளையும் அப்பொழுதே செய்து முடித்திருந்தான். ஹோம் ஆட்டோமேஷன் அமைத்து தரும் தனியார் நிறுவனங்கள் பெருநகரங்களில் செயல்பட்டு வருகின்றன. இன்டர்நெட் இணைப்பு மூலம் ரிமோட்டில் இயக்கும் ஃபேஸ் ஸ்கேனிங் மூலமாக மட்டுமே அந்த வீட்டின் கதவை திறக்க முடியும். அதுவும் அவனுடைய முகம், கண் பார்வை மட்டுமே அதற்கு கொடுத்திருந்தான். அவன் அல்லாது வேலைக்காரர்கள் கூட வீட்டினுள்ளே வர முடியாது. ஏற்கனவே வீட்டை பார்த்து கொள்ள என்று அந்த வீட்டினுள்ளே அவுட் ஹவுஸில் தங்கியிருந்த வேலைக்காரர்களை தோட்டத்தை பராமரித்துக் கொள்வதற்கு மட்டுமே விட்டுவிட்டு வாயிற்காவலாளியை அப்படியே விட்டுவிட்டான். வீட்டின் வேலைகள், சமையல் உட்பட அவனே ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டான். வாயிலிலுமே ஸ்கேனர் பொருத்தப்பட்ட மின் சாதனங்கள் பொருத்தப்பட்டிருக்க அவன் கார் வரும்போது கார் கண்ணாடியை திறந்துவிட்டு அவன் முகத்தின் ஸ்கேனரின் முன்பு காட்டுவான். அல்லது அவன் வைத்திருக்கும் ரிமோட்டை வைத்து கேட்டை திறந்து உள்ளே வருவதும் வெளியே செல்வதும் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். இருந்தாலும் அந்த வாயில் காவலாளி எத்தனையோ வருடங்களாக அங்கேயே வேலை செய்து கொண்டிருக்க அவரை நீக்க மனமில்லாமல் அங்கேயே வைத்திருந்தான். அவர்களது குடும்பம் அந்த பண்ணையாரின் பராமரிப்பு பார்த்து கொண்டது மட்டுமல்லாமல் அந்த பண்ணையின் உள்ளேயே ஒரு இடத்தில் தங்கியிருந்தனர். பெரும்பாலும் பகலில்தான் அவருக்கு வேலை இருக்கும். இப்பொழுது அவர் வேலைக்கு வந்திருப்பார் என்பதை உணர்ந்து அந்த வாயிற் காவலாளியையும் கதிரேசனின் உடன் வந்த அந்த இரண்டு பேரையும் பார்த்து கொண்டே முதல் தளத்தில் இருந்த அந்த பெரிய பால்கனியில் வந்து நின்றவன், அண்ணா, அந்த ரெண்டு பேரையும் அங்கேயே நிறுத்திட்டு அவரை மட்டும் உள்ள விடுங்க, நான் டோரை ஓபன் பண்றேன் என்று அவருக்கு தன் கைபேசியின் மூலம் கட்டளை பிறப்பித்துவிட்டு அவன் தன் கையில் இருந்த ரிமோட்டின் மூலமாக கேட்டை திறந்து விட்டான். அங்கிருந்து பார்ப்பதற்கு ஏதோ உருவம் போலத்தான் தெரிந்தார்கள். சரியாக கதிரேசன் உள்ளே நுழைந்ததும் அவன் வாயிற்கதவை சாற்றிவிட்டான். அவனுடன் வந்த அந்த இருவரும் வெளியிலேயே தவித்து நின்றனர். அவர்களுடைய காரும் வாயிற்கதவிற்கு அப்பால் தான் நின்றிருந்தது. இவ்வளவு பெரிய இடத்தை நடந்தே கடக்க வேண்டுமா என்ற யோசனையுடனே ஆயாசமான பெருமூச்சை வெளியிட்டு நடந்து வந்தார் கதிரேசன். அவனோ மாடியில் நின்றபடி மூச்சிறைக்க நடந்து வரும் கதிரேசனையே இமை எடுக்காமல் கைகளை கட்டிக்கொண்டு பார்த்திருந்தவன் தன் கை கடிகாரத்தில் இருந்த நேரத்தையும் பார்த்தான். கதிரேசன் நடந்து வரும்போது மேலே நின்றிருந்த பிருத்திவிராஜை பார்த்துவிட்டு அவனை பார்த்து கையை ஆட்டினார். பத்தி கொண்டு வந்தது அவனுக்கு. அவன் அருகிலேயே காய்ந்து போயிருந்த தொட்டி ஒன்றை அப்படியே அவன் தலையில் கவிழ்த்து உடைத்து விடலாமா என்று ஒரு எண்ணம் தோன்ற கண்களை மூடி தன்னை சமன் செய்தான் பிருத்திவிராஜ்.
இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது. மாலை மங்க தொடங்க இங்கே மருத்துவமனையில் பரிதவிப்புடன் அமர்ந்திருந்த பிருத்திவிராஜ் வெண்ணிலாவை அழைத்து கொண்டு எப்பொழுது மருத்துவமனைக்கு வருவார்கள் என்று தவித்துக் கொண்டிருந்தான். பெண்கள் மூவரும் வெண்ணிலாவிற்கு என்ன ஆயிற்று என்று பதைப்பதைத்துக் கொண்டிருந்தனர். இனியநிலா செய்வதறியாது ஆகாஷுக்கு அழைப்பு விடுக்க அப்போதுதான் சரவணன் வீட்டினுள்ளே நுழைந்தான். வெண்ணிலாவின் நிலையறிந்து உடனே தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய அம்மா பெரியம்மாவையும் துணைக்கு அழைத்து கொண்டு மருத்துவமனை நோக்கி வாகனத்தை பறக்க விட்டான். மெதுவா போடா என்று இனியநிலா கூறியது எதுவும் அவன் காதிற்கு எட்டவே இல்லை. வெண்ணிலாவின் வயிற்றை பிடித்து கொண்டு அசௌகரியமான ஒரு சூழ்நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்க அவளின் நிலை மட்டுமே அவன் மனக்கண்ணில் தோன்று 1.5 மணி நேரம் கடக்க வேண்டிய தூரத்தை 1 மணி நேரத்தில் கடந்து மருத்துவமனையை அடைந்திருந்தான். காரை நிறுத்தியவன் அங்கிருந்த நர்ஸின் உதவியுடன் ஸ்ட்ரெச்சரில் அவளை படுக்க வைத்து உள்ளே அழைத்து கொண்டு போகும்போதே பிருத்திவிராஜ் வாசலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க சரவணனை சரியாக கவனித்து விட்டவன் அவசரமாக அவனை நெருங்கி வந்து கொண்டே என்னாச்சு என்று கேட்டான். தெரியல டாக்டர் என்று சரவணன் கூறும்போதே இனிய நிலா, மத்தியானம் தூங்கி எழுந்ததிலிருந்தே இவ இப்படிதான் டாக்டர் இருக்கா, வயிறு ஏதோ பிரட்டுதுன்னு சொல்றா, வயிறு வலிக்குதுன்னு சொல்றா, வேர்த்து கொட்டுது, ஆனா பிரசவ வலி போல தெரியல என்று அவர் பதட்டத்துடன் கூற அவசரமாக அவளை பரிசோதனை செய்யும் அறைக்கு அழைத்துச் சென்றவன் அவசரத்திலும் பதட்டத்திலும் முன் யோசனை இல்லாமல் அவள் உடையை விலக்கிவிட்டு பரிசோதிக்கச் செல்ல அவன் கையை பிடித்து தடுத்து நிறுத்தியிருந்தாள் வெண்ணிலா. லேடி டாக்டர் கூப்பிடுங்க என்று அவளின் வாய்மொழியில் அவளை உறுத்து விழித்தவன், நைட் டியூட்டில எந்த லேடி டாக்டரும் வரல என்று அவளை பார்த்து கூறினான். அங்கிருந்த செவிலியரின் புறம் திரும்பி, சிஸ்டர் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க என்று கூறிவிட்டு சற்று அகன்று நின்றுவிட்டான். இரவு நேர வேலை செய்து கொண்டிருந்த செவிலியர் அவள் புடவையை சற்று அகற்றி பரிசோதனைக்கு ஏதுவாக அவளை தயார்படுத்த வெண்ணிலாவோ அந்த செவிலியரிடம், ஷைலஜா டாக்டர் இல்லையா என்று கேட்டாள். இல்ல மேடம், அவங்க காலையில டியூட்டி முடிச்சுட்டு போயிட்டாங்க, சார் தான் இருக்காரு, சார் நல்லா பாப்பாரு என்று பிருத்திவிக்கு சர்டிபிகேட் கொடுக்கும்படி அவளுக்கு சமாதானம் கூற முயன்றாள். இல்ல, ஏதாவது ஒரு லேடி டாக்டரை வர சொல்லுங்க என்று அந்த பெண்ணிடமும் அவள் வாதிட்டு கொண்டிருந்தாள். அவன் பல்லை கடிப்பதை அந்த செவிலியர் உணர்ந்து கொண்டார். புரிஞ்சுக்கோங்க மேடம், லேடி டாக்டரே இப்ப இல்ல, அப்படி நான் கூப்பிடணும்னா வேற யாராவது ஜென்ஸ் டாக்டரை தான் கூப்பிடணும். ஆனா இவர் கைனகாலஜிஸ்ட், தயவு செஞ்சு பார்க்க விடுங்க என்று அந்த செவிலியர் வெண்ணிலாவிடம் மன்றாடி கொண்டிருந்தாள். அவன் சற்றென்று வெளியில் சென்றான். அங்கிருந்த ஹேமா மற்றும் இனியநிலாவை பார்த்து, மேடம், உங்க பொண்ணு செக் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, நீங்க போய் சொல்லுங்க கொஞ்சம் என்று அவர்களை உள்ளே அனுப்பி வைக்க கூட சரவணனும் உள்ளே சென்றான். சற்று நேரத்தில் வெளியில் வந்தவர்கள், ப்ளீஸ் டாக்டர், அவ வயிற்று வலியில துடிக்கிறா, ஒரு உசுறு இல்ல 3 உசுறு டாக்டர், தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்க டாக்டர் என்று கையெடுத்து கும்பிட்டபடி கேட்டார் இனிய நிலா. இம்முறை உள்ளே நுழைந்தவன் அவளை சட்டை செய்யாது அவளின் எதிர்ப்புகளையும் புறக்கணித்துவிட்டு முதலில் க்ளோஸ் கை கொண்டு அவள் வயிற்றை ஆராய்ந்தவன் அவளிடம் எப்படி வலிக்கிறது என்று கேட்க அவளோ முகத்தை திருப்பிக் கொண்டு படுத்திருந்தாள். கண்களை மூடி தன்னை சமன் செய்தவன் வயிற்றில் ஒரு குழந்தையின் அசைவு நன்றாக இருப்பதும் இன்னொரு குழந்தையின் அசைவு தெரியாமல் போக அவசரமாக ஸ்கேனிங் கருவியை எடுத்து வயிற்றில் இருக்கும் சிசுவை ஆராய முற்பட்டான். 2 குழந்தைகளில் ஒரு குழந்தையின் கழுத்தை சுற்றி தொப்புள் கொடி சுற்றி கொண்டிருந்தது. சில நேரங்களில் இது போல நடப்பது சகஜம். குழந்தையின் சுழற்சியில் அவ்வப்போது கைகளிலோ கால்களிலோ கழுத்திலோ சுற்றி கொண்டு பின்பு அதுவே தானாக கலண்டுவிடும். அது மாதிரி சமயங்களில் தாய்க்கு எந்தவித வேறுபாடும் தெரியாது. ஆனால் அந்த தொப்புள் கொடியில் இரத்த ஓட்டம் தடைப்பட்டாலோ அல்லது குழந்தையின் இருதய துடிப்பை தடைப்பட்டாலோ சுவாசம் விட தடுமாறினாலோ அல்லது குழந்தையின் அசைவு பாதிக்கப்பட்டாலோ அப்பொழுது அந்த குழந்தைக்கு ஆபத்தாக மாறிவிடுகிறது என்பதை உணர்த்தும் விதமாக தாய்க்கு அதன் அறிகுறிகள் தெரியும். அதுபோல ஒரு அறிகுறிதான் அவளுக்கு தெரிந்திருக்கிறது என்பதை அவன் முதலிலேயே கணித்து வைத்திருந்தான். இப்பொழுது அவன் கணிப்பு தவறாமல் வயிற்றிலிருந்த ஒரு குழந்தையின் கழுத்தை அது சுற்றி கொண்டு குழந்தைக்கு இரத்த ஓட்டத்தையும் மூச்சு திணறலையும் ஏற்படுத்தியிருந்தது. இன்னும் பொறுத்து வந்திருந்தால் அந்த குழந்தையை காப்பாற்றி இருக்க முடியாது என்று கூறலாம். நல்ல வேளையாக குழந்தைகள் இரண்டும் வெவ்வேறு பனிக்குடங்களில் வளர்ந்து கொண்டு இருந்தமையால் ஒன்றின் பாதிப்பு இன்னொன்றுக்கு தெரியாமல் அது ஆரோக்கியமாகவே இருந்தது. உடனே நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்தவன் அதற்கான வைத்திய முறைகளை செய்ய ஆரம்பித்தான். இந்தியாவில் பெரும்பாலான பகுதியில் இதுபோல நேரங்களில் குறை பிரசவத்திலேயே ஆபரேஷன் செய்து எடுத்து விடுவார்கள். ஆனால் வெளிநாடுகளில் ஹேண்ட் தெரப்பி, தன் கைகள் மூலமாகவே சுழற்சி செய்து குழந்தையை அதன் சரியான நிலைக்கு கொண்டு வருவார்கள். அந்த முயற்சியை மேற்கொள்ள ஆரம்பித்தான் பிருத்திவிராஜ். மேலை நாடுகளில் ஸ்கேனிங் கருவிகள் புதிதாகவே டிஸ்பிளேயில் தெரியும். அதை உபயோகித்து அவர்கள் அந்த சுழற்சி முறையை அழகாக பயன்படுத்துவார்கள். அந்த மருத்துவமனையில் அதற்கான தொழில்நுட்ப கருவிகள் இல்லை. அதனால் அங்கு இருந்த செவிலியர் உதவியை நாடியவன் அந்த செவிலியரிடம் ஸ்கேனிங் டிவைஸை கொடுத்துவிட்டு தன் கைகள் கொண்டு குழந்தையின் நிலையை மாற்ற முயற்சித்து கொண்டிருந்தான். முதலில் ஆண் மருத்துவர் பார்ப்பதற்கு அசௌகரியமாக உணர்ந்தவள் முகத்தை திருப்பிக் கொள்ள அதன் பிறகு தன் குழந்தைகளுக்கு என்ன ஆனது என்ற பரிதவிப்பில் திரும்பி பார்க்க ஆரம்பித்தாள். அங்கிருந்த செவிலியரும் மருத்துவரும் தன் குழந்தைக்காக தான் போராடுகிறார்கள் என்பது அவர்கள் இருவரின் பதட்டத்திலேயே புரிந்தது. அந்த ஆண் மருத்துவர் அந்த செவிலியருக்கு கட்டளை பிறப்பித்துக் கொண்டிருக்க, அவளும் அந்த ஸ்கேனிங் டிவைஸை வைத்து காட்டிக் கொண்டிருக்க, அவன் தன் கைகள் கொண்டு வயிற்றை சுழற்சி செய்ய முற்பட்டான். சற்றென்று அவனின் அருகாமையில் ஏதோ பழகியவனின் அருகாமை போல தோன்றியது. அவனையே உற்று கவனித்தாள். மாஸ்க் அணிந்திருந்தான். அவன் யார் என்று கணிக்க முடியவில்லை. கண்களை ஊன்றி கவனித்தாள். அதுவும் அவள் வயிற்றில் மட்டும் கவனமாக இருந்தது. அப்பொழுது அவனின் கரம் தன் வயிற்றை ஏதோ செய்து கொண்டிருப்பதை உணர்ந்தவள் தன் கை கொண்டு அதை தடுக்க முயற்சி செய்ய கைகளை உயர்த்த அவனின் பார்வை அவளின் புறம் திரும்பி அவளை முறைத்து பார்த்தது. அந்த பார்வையின் தீட்சணியத்தில் தன் கைகளை அப்படியே அந்தரத்தில் நிறுத்தியவள் அவன் பார்வையை உற்று நோக்க ஆரம்பித்தாள். அவனும் தன் பார்வையை திருப்பிக் கொண்டு அந்த கம்ப்யூட்டர் மானிட்டரிலும் அவள் வயிற்றிலும் கவனமாக இருக்க, சிஸ்டர் கொஞ்சம் டவுன் சைட், சிஸ்டர் கொஞ்சம் left side, right side, up side, down, up, left, right என்று கட்டளை பிறப்பித்துக் கொண்டே இருக்க அவன் முகத்திலிருந்து வழிந்த வேர்வை துளிகள் அவள் கைகளில் பட்டது. தன் பார்வையை அவனிடமிருந்து தன் கைகளில் சிந்திய வேர்வை துளிகளில் கவனம் செலுத்தினாள். இவன் இவன் என்று அவள் மனம் படபடத்தது.